நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து மாங்காய் வாங்கணும், அது நல்லா இனிப்பாக இருந்துச்சு. அதை வந்து முளைக்க வச்சு மரக்கன்றாக மாற்றலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த மாங்காய் கொட்டைகளை வந்து மண்ணை நல்லா ரெடி பண்ணிவிட்டு அதில் வச்சு நம்ம முளைக்க வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மண்ணை வந்து ரெடி பண்ணலாம். ஏற்கனவே நம்ம வந்து மருதாணி வச்சுருந்தோம், அது சரியாக வளரல, வெயில் இல்லாதனால வளரல. இந்த மருதாணியை எடுத்துகிட்டு நம்ம வந்து மண்ணை ரெடி பண்ணிட்டு மாங்கொட்டையை வச்சு அதை புதைக்க போகிறோம். மருதாணி நம்ம வந்து எடுத்துடலாம். இது முளைக்கலை. இதில் உள்ள கல் குப்பை இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு மண்ணை வந்து நம்ம கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி அந்த கட்டியெல்லாம் எடுத்துருங்க. கட்டியெல்லாம் இருந்தால் நொறுக்கி விட்டுருங்க. நொறுக்கி விட்டுட்டு மண்ணை ரெடி பண்ணிடலாம். அப்புறமா அந்த மண்ணை ரெடி பண்ணிட்டு திரும்ப உங்களுக்கு காமிக்கிறேன். மண்ணை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், மண்ணை ஓரளவுக்கு உடச்சி கல் இதெல்லாம் கொஞ்சம் நீக்கி ஓரளவுக்கு நைஸாக மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம மாங்கொட்டையை வந்து இதில் வைக்க போகிறோம். வச்சுட்டு இதுலேருந்து மண்ணை கொஞ்சம் எடுத்து இதில் போட்டுக்க போகிறோம். ஏன்னா அது மண் இதில் கம்மியாக தான் இருக்குது, சின்ன டப்பா. இதில் ஒரு 3 மாங்கொட்டையை வந்து நம்ம முளைக்க வச்சுருக்கோம். இதில் மட்டும் நான் ஒரே ஒரு மாங்கொட்டை தான் வைக்க போகிறேன். அது நல்லா கொஞ்சம் முளைச்சி வேர் வந்துருக்கு, அதனால் இதில் வைக்க போகிறேன். பாருங்கள், மாங்கொட்டை இதில் வந்து ஆல்ரெடி மண்ணில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்துல தான் முளைச்சி வந்திருக்கு கொஞ்சம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேப்பில் வேர் தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கு. இதை வந்து நம்ம உள்ளே வச்சு இப்போ மூட போகிறோம். மண்ணை போட்டால் தான் முளைக்கும். இது வந்து வேருங்கிறதுனால இது கொஞ்சம் அடியில் கொஞ்சம் ஆழமாக வச்சுருங்க. அப்போ தான் வேர் அதிக அடியில் போகும். இதுலேருந்து முளைச்சி இப்படி மேலே வந்து கிளைகள் வரும். இதை நம்ம ரெடி பண்ணி ஊரில் எடுத்துகிட்டு போய் தோட்டத்தில் நம்ம வைக்க போகிறோம். அதனால் டெய்லியும் வந்து இதுக்கு தண்ணி ஊற்றணும், கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணணும். முளைக்குதான்னு பார்ப்போம். உரம்லாம் நான் எதுவும் போடலை. நார்மலாக இருந்த மண்ணையை நல்லா கிளறிட்டு அதில் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி முளைக்க வைக்க போகிறோம். அது முளைக்குதா இல்லையான்னு பார்ப்போம். முளைச்சதுன்னா இது நல்லா மாங்காய் வந்து இனிப்பாக இருக்கும், மாம்பழம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த மாங்காய் முளைச்சி வந்ததுன்னா ஊரில் கொண்டு வச்சு பயிர் பண்ண போகிறோம். இது என்ன வகையான மாமரம்னு எனக்கு தெரியல. ஆனால் மாங்காயுமே நல்லா இனிப்பாக இருக்குது, செங்காயும் நல்லா இனிப்பாக இருக்குது, பழமும் நல்லா இனிப்பாக இருக்குது. காயை பிச்சே நீங்கள் நான் வந்து சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இனிப்பாக இருக்கும். அதனால் இதை முளைக்க வச்சு இதை மரமாக்கி ஊரில் கொண்டு போய் நம்ம தோட்டத்தில் வைக்க போகிறோம். அது மண்ணுக்குள்ளே வச்சிடலாம். அப்போது மண்ணுக்குள்ளே வைக்கிறோம். வச்சுக்கோங்க, மண்ணுக்குள்ளே வச்சாச்சு. ஓகே, ஓரமாக வச்சாச்சு. இதுலேருந்து கொஞ்சம் மண்ணை நம்ம எடுத்து இதில் போட்டுக்குவோம்.
போதுமானது. இதில் பாருங்கள், இதுலேயும் நான் வந்து ஒரு 3 மாங்கொட்டையை வச்சுருக்கேன். ஒன்று மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு மேலே உள்ள வச்சுருக்கேன் ஒரு மாங்கொட்டை. இன்னும் 2 அடியில் இருக்குது. அதை நான் ஏற்கனவே உள்ளார வச்சுட்டேன், அதனால் உங்களுக்கு காமிக்க முடியல. இதை முளைச்சி வந்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல நம்ம பயிர் மாற்ற தான் போகிறோம். இந்த கன்றுங்களை ஊருக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே தோட்டத்தில் வச்சு பயிர் பண்ணலான்னு இருக்கேன். இதுக்கு நம்ம டெய்லியும் தண்ணி ஊற்றுவோம். ஊற்றினாலே போதும். உரம்லாம் எதுவும் வைக்கல. இது முளைச்சி வந்ததுக்கப்புறம் வேறு இடத்துக்கு மாற்ற போகிறனால இதில் எதுவும் உரம்லாம் போடலை. இது சாதாரண நார்மலாக இருக்கிற மண் தான். அந்த மண்ணிலே நம்ம வச்சுருக்கோம். ஏற்கனவே செடி வச்சிருந்த பயிர் எடுத்துகிட்டு இதில் வச்சுருக்கோம். இது முளைக்குதான்னு பார்ப்போம். முளைச்சதுன்னா நம்ம கண்டிப்பாக அதை பயிர் பண்ண போகிறோம். இது முளைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் தண்ணி ஊற்ற போகிறேன். மங்கொட்டை வச்சாச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். முதல் தடவை விழுந்ததில் தண்ணியே இல்லை சுத்தமாக. அதனால் இதில் நிறையா தண்ணி விடுங்க. வெயில் காலமாக இருக்கனால தினந்தோறும் இதுக்கு தண்ணி விடணும். அப்போ தான் வந்து இந்த மாங்கொட்டை வந்து முளைச்சி வரும். அது முளைச்சி வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். முளைச்சி ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 அடி, 1 அடி 2 அடி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் நம்ம தோட்டத்தில் வச்சிடலாம். இந்த டப்பாவில் வந்து அடியில் ஓட்டை போடணும், சைடில் ஓட்டை போடணும். அப்போ நிறைய தண்ணி இந்த அடியில் போகும். அதை ஓட்டை போட்டுடணும். இந்த பெரிய டப்பாவில் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இதில் நம்ம தண்ணி ஊற்றணும். இந்த மாங்கொட்டையை வந்து நம்ம கொஞ்சம் அமுக்கி உள்ளே வச்சுக்கலாம், வெளியில் தெரியாத அளவுக்கு. நம்ம உள்ளே வச்சாச்சு. பாருங்கள், தண்ணி எல்லாத்தையும் உள்ளே இழுத்து ஓரளவுக்கு இழுத்துருச்சு. இது சின்ன டப்பாவில் மட்டும் இழுக்கலை, இது கொஞ்சம் நேரத்தில் இழுத்துரும். இது இழுத்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஓரமாக வச்சுட்டு முளைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முளைச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் எடுத்து போடுறேன். நம்ம நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.